பூதப்பாண்டி அருகே மூன்று இருசக்கர வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி ஓய்வு பெற்ற ஆசிரியர் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடசேரியைச் சேர்ந்தவர் காந்தி என்ற ஆறுமுகபிள்ளை. இவர் நாகர்கோவில் SLP நிலைப்பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர் ஆவார். இவர் இன்று நாகர்கோவில் அருகே துவரங்காடு என்ற இடத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த இரண்டு இருசக்கர வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி ஆறுமுகப்பிள்ளை சென்ற இருசக்கர வாகனம் மீதும் மோதியது. இதில் ஆறுமுகப்பிள்ளை சம்பவ இடத்திலேயே படுகாயமடைந்த நிலையில் உயிரிழந்தார். மற்ற இருசக்கர வாகனங்களில் வந்த அந்தோணி, நிக்கேல் ராஜ், வசந்த், ஜான்சன், நிஷாந்த் ஆகிய 4 பேரும் படுகாயமடைந்தனர். அவர்கள் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பூதப்பாண்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.